வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கப் போவது தமிழ் யூடியூப் என்று சொன்னவுடன் நம் எல்லோரின் நினைவிற்கும் வரும் ஒரு முகத்தை பற்றி. ஒரு சிறிய அறையில் தன் மொபைல் கேமராவின் முன் உலகத்தையே அலசி ஆராய்ந்து இன்று தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் கோடிக்கணக்கான மக்களின் அண்ணனாக நண்பனாக மாறியிருக்கும் மதன் கௌரியின் முழுமையான கதை இது. ஒரு சாதாரண இன்ஜினியரிங் பட்டதாரியாக இருந்து தமிழ் யூடியூபின் முகமாக அவர் மாறியது எப்படி? வாருங்கள், இந்த சுவாரஸ்யமான பயணத்தை பார்க்கலாம். மதுரையில் பிறந்த மதன் கௌரி ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர். படிப்பில் சுட்டியாக இருந்த அவர் பல தமிழ்நாட்டு மாணவர்களைப் போலவே பொறியியல் படிப்பை தேர்ந்தெடுத்தார். கோயம்புத்தூரில் உள்ள ஒரு பிரதிஷ்டித கல்லூரியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தார். படிக்கும் போதே அவருக்கு பாடப்புத்தகங்களை தாண்டி உலகத்தில் நடக்கும் வினோதமான மர்மமான விஷயங்களை தெரிந்து கொள்வதில் தீராத ஆர்வம் இருந்தது. அந்த சமயத்தில்தான் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பொழுதுபோக்கிற்காக ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்தார். ஆனால் அப்போது அதில் பெரிதாக கவனம் செலுத்தவில்லை. இன்ஜினியரிங் முடித்தவுடன் பலரைப் போலவும் கை நிறைய சம்பளத்துடன் பெங்களூருவில் ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் வேலைக்குச் சேர்ந்தார். கார்ப்பரேட் வாழ்க்கை ஒரு பக்கம் சென்றாலும் அவரின் தேடல் ஓயவில்லை. கிடைத்த ஓய்வு நேரங்களில் யூடியூபில் வீடியோக்களை பதிவேற்ற ஆரம்பித்தார். ஆச்சரியமாக, சற்று நிறுத்தி அழுத்தமாக, அவரின் ஆரம்பகால வீடியோக்கள் தமிழில் இல்லை, ஆங்கிலத்தில் இருந்தன. Animation, comics, Game of Thrones போன்ற தனக்கு பிடித்த விஷயங்களை பற்றித்தான் பேசினார். ஆனால் அந்த வீடியோக்களுக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கவில்லை. நூறு இருநூறு பார்வைகள் வருவதே பெரிய விஷயமாக இருந்தது. பலமுறை யூடியூபை விட்டுவிடலாமா என்று கூட அவர் யோசித்தார். அப்போதுதான் அந்த திருப்புமுனை நிகழ்ந்தது. ஏன் நாம் நமது தாய்மொழியான தமிழில் பேசக்கூடாது என்ற எண்ணம் அவருக்கு உதித்தது. அது ஒரு சாதாரண எண்ணம் அல்ல. சிறிது அழுத்தம் தமிழ் யூடியூபின் வரலாற்றை மாற்றப்போகும் ஒரு விதை. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் முழுமையாக தமிழில் வீடியோக்களை பதிவேற்றத் தொடங்கினார். மர்மங்கள், வரலாற்று உண்மைகள், அறிவியல் விளக்கங்கள், சமூக பிரச்சனைகள் என அவர் பேசிய தலைப்புகள் ஒவ்வொன்றும் தனித்துவமாக இருந்தன. ஒரு கிளிஷ்டமான விஷயத்தை கூட ஒரு நண்பன் தோளில் கைபோட்டு புரிய வைப்பது போல எளிமையான தமிழில் அவர் விளக்கிய விதம் தமிழ் மக்களை வெகுவாக கவர்ந்தது. அதுவரை தமிழ் யூடியூபில் இருந்த வெற்றிடத்தை மதன் கௌரி நிரப்பத் தொடங்கினார். ஆரம்பத்தில் ஒரு சிறிய அறையில் வீடியோக்களை பதிவேற்றிய மதன் கௌரி இன்று ஒரு வளர்ந்து நிற்கிறார். இன்று அவரிடம் ஒரு பெரிய குழு இருக்கிறது. சினிமா பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், சாதனையாளர்கள் என பலரையும் பேட்டி காண்கிறார். வெளிநாடுகளுக்கு பயணம் செய்து விழாக்குகளை பதிவேற்றுகிறார். அவர் ஒரு யூடியூபர் என்பதை தாண்டி ஒரு இன்ஃப்ளூயன்சராக பல இளைஞர்களின் ரோல் மாடலாக இருக்கிறார். மதன் கௌரியின் இந்த பயணம் நமக்கு ஒன்றை மிக தெளிவாகச் சொல்கிறது. உங்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்தை முழு மனதுடன், விடாமுயற்சியுடன், நேர்மையாகச் செய்தால் வெற்றி நிச்சயம்.
ஒரு பொழுதுபோக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு யூடியூப் சேனல் இன்று கோடிக்கணக்கான மக்களின் அறிவை பெருக்கும் ஒரு தளமாக மாறியிருக்கிறது. இது மதன் வெற்றி மட்டுமல்ல, நல்ல உள்ளடக்கத்திற்காக ஏங்கிய தமிழ் மக்களின் வெற்றி. தினமும் ஒரு வீடியோ என்பதை தனது தாரக மந்திரமாக மாற்றினார் மதன். உலகத்தில் எது நடந்தாலும் அதை பற்றிய முழுமையான விளக்கத்துடன் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு வீடியோ மதனின் சேனலில் இருக்கும். இந்த வேகமும் அர்ப்பணிப்பும் அவரை வேறு எந்த யூடியூபரிடமிருந்தும் தனித்து காட்டியது. அவரின் சப்ஸ்கிரைபர்கள் தங்களை எம்ஜி ஸ்குவாட் என்று பெருமையுடன் அழைத்துக் கொள்ளத் தொடங்கினர். மதன் அவர்களை வெறும் பார்வையாளர்களாக பார்க்கவில்லை. கமெண்ட்களிலிருந்து அடுத்த வீடியோவிற்கான தலைப்பை தேர்ந்தெடுப்பது, லைவில் அவர்களுடன் உரையாடுவது என ஒரு வலுவான சமூகத்தை கட்டமைத்தார். ஒரு கட்டத்தில் தன் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு முழு நேர யூடியூபராக மாறினார். குரலில் முக்கியத்துவத்தை குறிக்கும் தொனி, அந்த ரிஸ்க் அவரின் வாழ்க்கையே பாகர். அதன் பிறகு மதன் தொட்டதெல்லாம் வெற்றிதான். தமிழ் யூடியூப் வரலாற்றில் முதன் முதலில் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டிய தனிநபர் என்ற சாதனையை படைத்தார். அதைத் தொடர்ந்து ஐம்பது லட்சம், அறுபது லட்சம் என அவரின் வளர்ச்சி அசுரத்தனமாக இருந்தது. வெறும் மர்மக் கதைகள் பேசிக்கொண்டிருந்த மதன் மெல்ல சமூக பொறுப்புள்ள விஷயங்களையும் பேசத் தொடங்கினார். ஜல்லிக்கட்டு போராட்டம், ஸ்டெர்லைட் விவகாரம், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் என அவரின் குரல் இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது.